வணக்கம் தமிழ் உறவுகளே, நாம் இந்த காணொளியில் திண்டிவனம் வட்டம் ஆலகிராமம் என்னும் சிற்றூரில் உள்ள எமதண்டீஸ்வரர் கோயிலை தான் பார்க்க உள்ளோம். தமிழகத்தில் கிடைக்கப்பெற்ற விநாயகர்களில் மிக மிக பழமையான விநாயகர் இக்கோயிலில் உள்ளார். இக்கோயில் திண்டிவனத்தில் இருந்து 14 கிலோமீட்டரும் புகழ்பெற்ற மயிலம் முருகர் கோயிலில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. பார்க்க வேண்டிய அருமையான கோயில். இங்கு பல்லவர் காலத்து சிலைகள் காணப்படுகிறது. ஏறக்குறைய 1500 ஆண்டுகள் பழமையான கோயிலாகும். கடந்த 18/4/2025 அன்று இக்கோயிலுக்கு குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடந்தது. கோவில் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இறைவன் யமதண்டீஸ்வரர் கிழக்கு பார்த்தவாறு அருள் புரிகிறார். இறைவி திரிபுர சுந்தரி தெற்கு பார்த்தவாறு அருள் புரிகிறார். கோவில் திருச்சுற்றின் தெற்கு பக்கம் நால்வர் சிலை மற்றும் 63 நாயன்மார்கள் சிலைகள் உள்ளன. மேற்கு பக்கம் கிழக்கு நோக்கியவாறு பிள்ளையார் உள்ளார். இவரே தமிழகத்தின் மூத்த பிள்ளையார் ஆவார். எப்படி இந்த பிள்ளையாரை தமிழகத்தின் மிக பழமையான மூத்த பிள்ளையார் என்கிறார்கள் என்றால், பலகைக்கல்லில் அமர்ந்த நிலையில் உள்ள இந்த பிள்ளையாரின் பீடத்தில் தமிழ் எழுத்து வகைகளில் ஒன்றான வட்டெழுத்தில் 3 வரிகளில் ஒரு செய்தி உள்ளது. அது பிரமிரை பன்னூறு சேவிக மகன் கிழார்கோன் கொடுவித்து என்று உள்ளது. இது பிள்ளையாரை உருவாக்கிய சிற்பியின் பெயரை குறிக்கிறது என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். பிள்ளையாரின் பீடத்தில் எழுதப்பட்டிருக்கும் எழுத்து வகையை பார்க்கும்போது பிள்ளையார் 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவராக இருப்பார் என்று கணிக்கப்படுகிறது. இந்த பிள்ளையார்தான் தமிழகத்தின் மூத்த பிள்ளையார் என்று முதலில் கண்டுபிடித்தவர் தொல்லியல் ஆய்வாளர் வீரராகவன் ஆவார். அடுத்து மேற்கு பக்கம் கோவிலின் நடுவில் பெருமாள் பலகைக்கல்லில் உள்ளார். இவரும் பல்லவர் காலத்தை சார்ந்த பெருமாள் ஆவார். இவரும் ஏறக்குறைய 1500 ஆண்டுகள் பழமையானவராவார். மேற்கு பக்க வடக்கில் ஆறுமுகம் முருகன் சன்னதி உள்ளது. வடக்கு பக்க திருச்சுற்றில் ஒரு சிவலிங்கம் உள்ளது. அது ஒரு சித்தரின் சமாதி என்கிறார்கள். அச்சிவலிங்கத்தின் அருகில் பலகைக்கல்லில் அமர்ந்த நிலையில் வேலுடன் ஒரு சிற்பம் காணப்படுகிறது.
இதனை ஆய்வாளர் வீரராகவன் அவர்கள் முருகனாக இருக்கக்கூடும் என்கிறார். அந்த பலகைக்கல்லில் உள்ள எழுத்துக்களை சரியாக படிக்க முடியவில்லை. எழுத்துக்கள் தேய்ந்துள்ளது. அதன் அருகில் பலகைக்கல்லில் உள்ள லகுலீசர் கல்லில் உள்ள எழுத்தையும் படிக்க முடியாத அளவில் தேய்ந்துள்ளது. இந்த முருகனும் லகுலீசரும் பல்லவர் காலத்தை சார்ந்தவர்கள். இவைகளும் 1500 ஆண்டுகள் பழமையானதாகும். நன்றி தமிழ் உறவுகளே. நாம் மீண்டும் மற்றொரு சிவன் கோவிலின் காணொளியில் சந்திப்போம்.